Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற பூனையை பிடிக்கிறதுக்காக தான் இந்த ஓட்டம் நடக்குது. இந்த ராத்திரி நேரத்தில் அதுவும் அவர்கிட்ட ஓட்டம் காட்டிகிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் அதை பிடிக்கவே முடியல. ராத்திரி நேரத்தில் தான் பூனைகள் ரொம்ப சுறுசுறுப்பாக ஊர் சுற்றி பார்க்குமா. அந்த நேரத்தில் வீட்டில் போட்டு அடைக்கலாம்னு நினச்சா முடியுமா? இங்கே இவர் என்னவோ மெதுவாக வண்டி ஓட்டிட்டு வந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் திருப்பிட்டு வந்த வேகத்தில் காரோட முன்பக்கமே கலண்டு கீழே விழுந்துடுச்சு. இது எப்போ நடந்ததுன்னு ஆச்சரியமாக பார்த்துட்டு நிற்கிறாரு. இனி கார் ஓனருக்கு பதில் சொல்லியாகணுமே. அடுத்ததாக இங்கேருந்து வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது, எந்திரிக்கும் போதும் உட்காரும் போது கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனதில் டேபிள் ஒரு பக்கம் சேர் ஒரு பக்கம்னு அந்த இடமே மாறி போயிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் தடாலடியாக காற்று அடிச்சிருந்தா காற்றுக்கு யாருமே பதில் சொல்ல முடியாதுன்னு இதை பார்க்கும்போதே தெரியுது. போர்டு சேரு இதெல்லாம் அட்டைப்பெட்டி மாதிரி அது பாட்டுக்கு காற்றுல பறந்து போய்கிட்டே இருக்குது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு டாகு கட்டி போட்டிருக்கிறத பார்க்குறோம். கூரை மேலே இருக்கிற பனிக்கட்டியெல்லாம் தள்ளி விட்டதும் அது எல்லாமே மொத்தமாக வந்து விழுந்திருக்கு. இந்த ரெண்டு நாய்களும் சுதாரிக்கிறதுக்குள்ளே இவ்வளவு நடந்து போச்சு. கொஞ்சம் மிரண்டு தான் போயிருக்கோம். எங்கே இந்த வீடியோவில் பைக்கை ஓட்டிட்டு யாராவது கடைக்குள்ளே நுழைவாங்களா, வேகமாக போயிருக்கிறாரு. அப்படியே பிடிச்சி இழுத்துட்டாங்க. கடைக்குள்ளே நடந்து தான் போகணும், பைக்கோட போகிறதுக்கெல்லாம் அனுமதி இல்லைன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க பாருங்க. ஏதோ ஒரு வேகத்தில் உள்ள வர இப்படி வந்துட்டாரு. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் கொட்டி வச்சிருக்கிற இவ்வளோ கற்களையும் அந்த இடத்துல இருந்து எப்படி அப்புறப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சின்ன சின்ன வண்டியில் ஏற்றி அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போகிறதுக்குள்ளே ராத்திரியே ஆயிடுச்சு. ஒரு வேலை செய்கிறதுனா சும்மாவா எவ்வளோ உழைப்பு போட வேண்டியிருக்கு பாருங்க. மொத்தமாக அந்த இடத்த க்ளீன் பண்ணி முடிக்கும்போது அப்படியே அடுத்த நாள் விடிஞ்சு போச்சு பாருங்களேன். ஆனாலும் வேலையை முடிச்சுட்டு தான் நகர்ந்துருக்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குப்பையை போட்டோமா போனோமான்னு இல்லாமல் பந்து வீசுகிற மாதிரி குறி பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான், சிக்ஸ் அடித்த மாதிரி குப்பையெல்லாம் ஒரு பக்கமாக பறந்து போயிடுச்சு. இனி எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுமே. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் சேர்ல அங்கேயும் இங்கேயுமா உருண்டுட்டே வந்துட்டு இருந்திருக்கிறாரு. சேரோட காலில் ஒயர் சுத்தினதுனால அந்த கம்ப்யூட்டர் தடாலடியாக கீழே விழுந்துடுச்சு. வேலை பார்க்குற இடத்துல உருண்டுட்டே இருந்ததுனால கடைசியில் இதுக்கும் பதில் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. எங்கே இந்த வீடியோவில் ரோபோ வேக்யூம் கிளீனர் தான் பார்க்குறோம். இந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஆன் பண்ணி விட்டுருக்குறாங்க. அது அப்படியே சுற்றி சுற்றி க்ளீன் பண்ணி கடைசியில் பக்கத்தில் இருக்கிற நீச்சல் குளத்துலையும் தாவிடுச்சு. தண்ணியில் நீந்தி க்ளீன் பண்ண முடியாதே, அப்படியே தண்ணிக்கு அடியிலே போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே இதை ஆன் பண்ணி விட்டால் ஒவ்வொரு ரூமாக போய் அழகாக க்ளீன் பண்ணிட்டு வந்துருமா. எங்கே இந்த வீடியோவில் ராட்சச மாதிரி இருக்கிற தன்னோட நிழலை பார்த்துட்டே நடந்து போகிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். அந்த நிழலை பார்த்துட்டே போனதுனால அப்படியே படிக்கட்டில் தவறி கீழே விழுந்திருக்கிறாரு. நல்ல வேளை பெருசாக எதுவும் அடிப்படலை, உடனே எந்திரிச்சிட்டாரு. என்னதான் நடந்து போனாலும் எல்லா பக்கமும் கவனித்து நடந்து போகணும். ஒரே பக்கம் பார்த்துட்டு போனால் இப்படி கீழே விழ வேண்டியிருக்கும். அடுத்ததான் இங்கே மேக்கப் பாக்ஸ் எல்லாத்தையும் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டே இருந்த பூனை ஒரு பாட்டில் விழுந்ததுக்கே என்னவோ ஏதோ அப்படின்னு அடிச்சு பிடிச்சி கீழே இறங்கி ஓடி வந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் பதட்டப்பட்டுடுச்சு போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வண்டியை படிக்கட்டில் ஏற்றி கொண்டு போகிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு தான் பார்க்குறோம். இந்த ரெண்டு பேரும் என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாங்க. ஆனாலும் பைக் இன்னும் கட்டுப்பாட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. வண்டி ஓட்டுறது கூட ஈஸி தான், ஆனால் பார்க்கிங் பண்ணுறது தான் எவ்வளவு கஷ்டமாக இருக்குது. நேரம் தான் ஆகுது, வேலை இன்னும் முடிஞ்ச மாதிரி இல்லை. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பேய் காற்று அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நிஜமாவே பேய் காற்று வந்தால் இப்படி தான் இருக்கும் போல். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் எக்கச்சக்கமாக பறந்து போகுது. எதை பிடிக்கிறது எதை விடுறது, அந்த இடமே கொஞ்ச நேரத்தில் எப்படி மாறி போயிடுச்சு பாருங்களேன். அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் மாட்டு தொழுவத்துக்கு வந்து மாடிக்கிட்ட கதை பேசிகிட்டு இருக்கிற ஒருத்தர் தான் பார்க்குறோம். அந்த மாடும் அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கும் போல். மடியில் தலை வச்சு நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கு. இவ்வளவோ பெரிய உருவம் எந்த அளவுக்கு அன்பாக இருக்குது பாருங்க. மாடு வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு தான் அதோட உண்மையான பாசம் என்னங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.